விசிகேக்கு தான் திமுக வேணும், திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு விசிகே தேவையே இல்லை. விஜய் ஹீரோ ஆயிருவார்னு பார்த்தா ஆதவ் அர்ஜுனா ஹீரோ ஆயிட்டாரு. ஆதவ் அர்ஜுனா அவர்கள் விசிகே கட்சியிலிருந்து நீக்கப்படணும், இல்லைன்னா விசிகே திமுக கூட்டணியிலிருந்து வெளியே வரணும்.
திமுக கூட்டணியிலிருந்து விசிகே வெளியே வந்துட்டா திமுகவுக்கு பின்னடைவு தானே?
விசிகேவை டிஎம்கே ஸ்டெப்னி மாதிரி தான் வச்சிருக்கு, சரிங்களா? அந்த ஸ்டெப்னி இல்லைன்னா போற போக்குல கடையில தூக்கி போட்டு பிஎம்கேங்கிற இன்னொரு ஸ்டெப்னியை மாட்டிக்கும். விசிகே டிஎம்கே கூட்டணி உடையும். அப்படி உடைஞ்சா நஷ்டம் விசிகேவுக்கு, லாபம் திமுகவுக்கு. விஜய் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணியை பிரிக்கிற மாதிரி சாமர்த்தியமா தானே பேசியிருக்காரு. ஸோ இவர் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா காய் நகர்த்தி விசிகே வெளியே வர வச்சா சாமர்த்தியமான அரசியலா தானே பார்க்கணும். ஸோ அதிமுக கூட போகும்போது இங்க கிடைக்கிற அந்த 2 சீட்டு கூட கிடைக்காம போகலாம். அதனால திருமாவளவன் அவர்கள் அவருடைய தகுதியை இடத்த அறிஞ்சு நடந்துகிட்டா அவருக்கு ரொம்ப நல்லது. விஜய் கூத்தாடி தான். அது விஜய் வந்து தான் ஒரு கூத்தாடி, இப்படி ஒரு கூத்தாடி வந்து இந்த மாதிரி வந்தேன் கூத்தாடி கூத்தாடின்னு அவரே 10 முறை தன்னை கூத்தாடின்னு தமிழக வெற்றி கழகத்துடைய முதல் மாநில மாநாட்டுல அவரே பதிவு பண்ணிக்கிட்டார்.
வணக்கம் சிவா.
வணக்கம்.
நேற்று எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கரோட நூல் வெளியீட்டு விழா பாத்தீங்களா?
பார்த்தேன். அங்க வந்து விஜய் ஹீரோ ஆயிருவார்னு பார்த்தா ஆதவ் அர்ஜுனா ஹீரோ ஆயிட்டாரு. முந்தா நேத்து talk of the town Allu Arjun, நேத்து டாக் ஆஃப் the town Aadhav அர்ஜுன்னு டக்குன்னு ஒரே நாள்ல டிரான்ஸ்பர் ஆனதையும் பார்த்தேன். இன்னும் என்னென்னமோ அரசியல் மாற்றங்கள் நடக்க போகுதுன்னு உணர முடியுது.
திருமாவளவன் தான் நூல் வெளியீட்டு விழாவுக்கு வரலைன்னு 8 பக்கத்துக்கு அறிக்கை விட்டு சொல்லிட்டாரு. அப்படி இருந்தும் விஜய் வந்து திருமாவளவனை இழுக்கிறதுக்கு காரணம் என்ன?
காரணம் ஒண்ணு இல்லைங்க. என்னன்னா அந்த மேடையில திருமாவளவன் அவர்கள் நூல் வெளியிட இவர் பெற்றுக்கிற மாதிரி தான் முதல் ஏற்பாடே செய்யப்பட்டிருந்தது. ஏன் திருமாவளவன் அவர்கள் வரலன்னார்னா முக்கியமான காரணம், தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநில மாநாட்டுல விஜய் அவர்கள் திமுகவை நேரடியா தாக்கி பேசிட்டாரு. ஸோ அதனால திருமாவளவன் வந்து கூட்டணியில் இருக்காரு திமுக கூட. ஸோ அதனால விஜய் கூட ஸ்டேஜ் ஷேர் பண்ணா அந்த கூட்டணிக்குள்ள இருக்கிற ஒரு நல்லிணக்கம் போயிரும்னு அவர் ஃபீல் பண்ணி வரலின்னு சொன்னாரு. ஆனா நீங்க இன்னொன்னு கவனிச்சீங்களா, அதே மேடையில இருந்த விசிகாவுடைய துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து இதைவே தான் சொன்னார். அண்ணா இன்னைக்கு வரலினாலும், திருமாவளவன் அவர்கள் இன்னைக்கு வரலினாலும் அவருடைய மனசு முழுசா இங்கதான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அவரே சொல்லும் போது இவர் வந்து ஒரு எதிர்கட்சி மாதிரி தான். ஸோ இவர் வந்து கண்டிப்பா நான் திமுகவை எதிர்த்து தான் அரசியல் பண்ண போறேன்னு வெளிப்படையா சொல்லிட்டாரு. அப்படி இருக்கும்போது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணியை பிரிக்கிற மாதிரி சாமர்த்தியமா தானே பேசியிருக்காரு. ஸோ இவர் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா காய் நகர்த்தி விசிகே வெளியே வர வச்சா சாமர்த்தியமான அரசியலா தானே பார்க்கணும்.
இதனால திமுக கூட்டணியில ஏதாவது குழப்பம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
திமுக கூட்டணியில என்ன குழப்பம்? விசிகேவுக்கும் திமுகவுக்கும் நடுவுல என்ன குழப்பம் வரலாம்? அதாவது நேற்று ஆதவ் அர்ஜுனா பேசுனதை வச்சு 2 விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சாரி, 2ல ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. இது 2ல ஏதோ நடந்தே தீரணும். என்ன தெரியுங்களா? ஒண்ணு, ஆதவ் அர்ஜுனா அவர்கள் விசிகே கட்சியிலிருந்து நீக்கப்படணும், இல்லைன்னா விசிகே திமுக கூட்டணியிலிருந்து வெளியே வரணும். இது ரெண்டுல ஏதோ ஒண்ணு நடந்தே தீரும். என்ன நடக்குதுன்னு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
சரி, இந்த ரெண்டுல எது நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது?
இது ரெண்டுல எது நடக்க வாய்ப்பு அதிகமா இருக்குதுன்னு தெரியல. ஆனா இது ரெண்டுல எது நடந்தாலும் சிக்கல் திருமாவளவன் அவர்களுக்கு தாங்கிறது மட்டும் உறுதியா தெரியும். எப்படின்னு கேக்குறீங்களா? திமுக கூட்டணியிலிருந்து வெளியே வந்தா தான் திருமாவளவன் அவர்களுக்கு சிக்கல், அது புரியுது. ஆதவ் அர்ஜுனா இப்ப வந்தவர் கட்சிக்கு அவரை நீக்கிறது என்ன சிக்கல்னு நீங்க நினைக்கலாம். ஆனா அதுதான் இல்லை. ஏன்னா ஆதவ் அர்ஜுனா டிமாண்ட் பண்றது என்னன்னா, திருமாவளவன் அவர்களுக்கு ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பங்கு கொடுங்க, ஒரு 35 வருஷமா இருக்கிற ஒரு கொள்கை தலைவருக்கு ஏன் பங்கு கொடுக்க மாட்டேங்கிறீங்கிற அந்த கோரிக்கையை தான் முன்வைக்கிறார். சோ அபிவிசா இவரை வந்து, அதாவது ஆதவ் அர்ஜுனாவை வந்து அப்படி போற போக்குல வெளியில் நீக்கிட முடியாது. அப்படி நீக்கிட்டா அந்த கட்சி தொண்டர்களே என்ன சொன்னாரு, ஆதவ் அர்ஜுனா நம்ம தலைவரை தானே ஒரு ஆட்சியில பங்கு கொடுங்கன்னு கேட்டாரு, இதுல என்ன தப்பு இருக்கு, இதுக்கு போய் இவர் எதுக்கு நீக்குனாங்கன்னு நிறைய பேருக்கு நிச்சயமா விரக்தி அடைவாங்க. நிறைய பிரச்சனைகள் இது மூலமா திருமாவளவன் அவர்களுக்கு வரும். இரண்டாவதா, திமுக கூட்டணியிலிருந்து விசிகே வெளியே வர்றது ஒன்றும் அவ்வளவு ஈஸி கிடையாது. ஏன்னா விசிகே கூட்டணி, அதாவது விசிகே திமுக கூட்டணியிலிருந்து இந்த டோர் வழியா வெளியே வந்துச்சுன்னா அப்படியே அந்த டோர் வழியா உள்ள போறதுக்கு பாமக ரெடியா இருக்காங்க. அதை வந்து ஏத்துக்கிறதுக்கு திமுகவும் ரெடியா தான் கண்டிப்பா இருப்பாங்க. ஸோ பிஎம்கே உள்ள போயிருச்சுன்னா விசிகேக்கு அதுவே மிகப்பெரிய பின்னடைவு தான். அதை தாண்டி விசிகே எங்க போறதுன்னு ஒரு திக்கு இல்லாம தான் தெரியணும். ஏன்னா பிஜேபி பக்கம் போக முடியாது, அதிமுக பக்கம் போய் பெரிய டிமாண்ட்லாம் வைக்க முடியாது. ஏன்னா இவங்களுக்கு வேற வழியே கிடையாது. திமுக விட்டு வெளியே வந்தாச்சு, அங்க பிஎம்கே போயிருது. ஸோ இவங்க கண்டிப்பா அங்க போக போறது இல்லை. அடுத்து பிஜேபி கூட இவங்க கண்டிப்பா போக மாட்டாங்க. ஏன்னா கொள்கை ரீதியான எதிரி அவங்கன்னு தெளிவா திருமாவளவன் பண்ற அரசியலே பிஜேபிக்கு எதிரானது. ஸோ அதிமுக கூட போகும்போது இங்க கிடைக்கிற அந்த 2 சீட்டு கூட கிடைக்காம போலாம். அதனால திருமாவளவன் அவர்கள் அவருடைய தகுதியை இடத்த அறிஞ்சு நடந்துகிட்டா அவருக்கு ரொம்ப நல்லது.
திமுக கூட்டணியிலிருந்து விசிகே வெளியே வந்துட்டா திமுகவுக்கு பின்னடைவு தானே?
என்ன பின்னடைவு?
ஏங்க, ஒரு கட்சின்னு இருந்தா எல்லா கூட்டணி கட்சியுமே முக்கியம் தானே? ஒரு காருக்கு 4 டயருமே முக்கியம் தானே?
கண்டிப்பாங்க. நீங்க சொல்ற எக்ஸாம்பிளே எடுத்துக்குவோம். ஒரு காருக்கு 4 டயர் முக்கியம் தான். ஆனா ஸ்டெப்னி எல்லாம் அவ்வளவு முக்கியம் கிடையாது, சரிங்களா? விசிகேவை டிஎம்கே ஸ்டெப்னி மாதிரி தான் வச்சிருக்கு, சரிங்களா? அந்த ஸ்டெப்னி இல்லைன்னா போற போக்குல கடையில தூக்கி போட்டு பிஎம்கேங்கிற இன்னொரு ஸ்டெப்னியை மாட்டிக்கும். அது ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது அவங்களுக்கு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. 2006ல கிட்டத்தட்ட திமுக கூட்டணியில இருந்த பாமக 30 இடங்கள் ஜெயிச்சாங்க. அதாவது அவங்களுடைய துணையோட தான் திமுக ஆட்சி அமைக்கிறாங்க. அன்னைக்கு கூட பிஎம்கே பங்கு கேட்கவும் இல்லை, ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் டிஎம்கே கொடுக்கவும் இல்லை. அப்படி இருக்கும்போது வெறும் 2 தொகுதியும் 4 தொகுதியும் ஜெயிச்சுட்டு விசிகே ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் திமுக கிட்ட பங்கு கேட்கறதே தப்பு, இவங்க கொடுக்கலன்னு சொல்றதுல ஒன்றும் பெரிய ஆச்சரியம் இல்லை. அதை தாண்டி இன்னொன்னு நல்லா தெரிஞ்சுக்கோங்க, விசிகேக்கு தான் திமுக வேணும், திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு விசிகே தேவையே இல்லை.
அப்ப நீங்க சொல்றத பார்த்தா விசிகேல இருந்து ஆதவ் அர்ஜுனாவை நீக்கிடுவாங்களாட்டு இருக்குது.
இல்லைங்க, அப்படி சொல்ல முடியாது. அதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. அதுக்கான பாயிண்ட் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அவருடைய தலைவருக்கு ஆட்சியிலேயே அதிகாரத்திலேயே பங்கு கொடுங்கன்னு தான் கேட்கிறாரு, ஒன்றும் தப்பா பேசல. அது ஒண்ணு இருக்கு. இன்னொன்னு, ஆதவ் அர்ஜுனா நேத்து நூல் வெளியீட்டு விழா மேடையில மட்டும் முதல் முறையா திமுக எதிர்த்து பேசல. இதுக்கு முன்னாடியே 4 வருஷத்துக்கு முன்னாடி நடிச்சுக்கிட்டு இருந்தவங்க எல்லாம் இப்போ துணை முதல்வர் ஆகும்போது, எங்க அண்ணன் ஒரு கொள்கை தலைவர், 35 வருஷமா அரசியல் களத்துல இருக்கிறவர், அவருக்கு ஏன் நீங்க ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பங்கு கொடுக்க கூடாதுன்னு நேரடியாவே உதயநிதி ஸ்டாலின் அவர்களை சாடி பேசியிருந்தாரு. அப்படி திருமா அவர்கள் ஆதவ் அர்ஜுனாவை நீக்கிற மாதிரி இருந்தா அன்னைக்கே நீக்கி இருக்கணும். சரி, அன்னைக்கு நீக்கவே வேணாமே, நேத்து இந்த நூல் வெளியீட்டு விழா மேடையில இப்படி பேசினார்ல, அதுக்கு பத்திரிகையாளர்கள் இப்படி ஆதவ் அர்ஜுனா பேசியிருக்காரு அப்படின்னு சொன்னதுக்கு, இல்ல அது அவருடைய கருத்து மட்டும்தான், நாங்க அந்த மாதிரி யாரையும் டக்குன்னு ஆக்ஷன் எடுத்தது இல்ல, தண்டிச்சது இல்ல, அதுவும் இல்லாம ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்காரு, சோ அவர்கிட்ட இப்படி இந்த மாதிரி நோட்டீஸ் அனுப்பி விளக்கம் கேட்போம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரோ தவிர, இல்ல அவர் பேசுனது தப்பு, இது வந்து அவருக்கு கடுமையா நடவடிக்கை எடுப்போம், கட்சியிலிருந்து அவரு இது மாதிரி கடுமையா நடவடிக்கை எடுக்கப்படுவார், அவர் மேல எடுக்கப்படும் அப்படின்லாம் எதுவுமே ரொம்ப ஹார்ஸா திருமாவளவன் அவர்கள் சொல்லவே இல்லை. ரொம்ப சாஃப்டா நோட்டீஸ் அனுப்புவோம் அப்படின்னு தான் சொல்லிட்டு போயிருக்காரு. சோ எனக்கு தெரிஞ்சு ஆதவ் அர்ஜுனா அவர்களை விசிகேவில இருந்து நீக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி.
நீங்க ரெண்டு விஷயம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்றீங்க. ஆனா இது இல்லாம மூணாவதா ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுல்ல?
என்ன
ஏன் தவெகவும் விசிகாவும் கூட கூட்டணி சேரலாம்ல?
சேரலாமே, தாராளமா சேரலாம். ஆனா அப்படி சேர்ந்து யாருக்கு யூஸ்? நான் ஆல்ரெடி ஒரு நேர்காணல்ல சொன்னதே தான் மறுபடியும் திருப்பியும் சொல்றேன், நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன். தவெகவோ, அதாவது தமிழக வெற்றி கழகமோ இல்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சியோ ரெண்டுல எதுவுமே இல்லை. இது ரெண்டும் சேர்ந்தோ அதிமுக கூட கூட்டணி போனால் 2026 தேர்தல் வந்து ரொம்ப டஃப்பா இருக்கும். கொஞ்சம் எப்படி சொல்றது, யாரு ஆட்சியாளர்கள்னு பாக்குறதுக்கு ஒரு சுவாரஸ்யம் இருக்கும். அப்படி இல்லைன்னா 2026ல மறுபடியும் தொடர்ந்து இரண்டாவது முறையாக ஆட்சி அமைக்க போகும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வாழ்த்துக்கள்.
VCK MLA Aloor Shanavas வந்து விஜய் ஒரு கூத்தாடின்னு சொல்லி விமர்சனம் பண்றாரே, இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
இல்ல, இது எப்படி பாக்குறேன்னா என்ன சொல்றது, அதாவது விஜய் கூத்தாடி தான். அது விஜய் வந்து தான் ஒரு கூத்தாடி, இப்படி ஒரு கூத்தாடி வந்து இந்த மாதிரி வந்தேன் கூத்தாடி கூத்தாடின்னு அவரே 10 முறை தன்னை கூத்தாடின்னு தமிழக வெற்றி கழகத்துடைய முதல் மாநில மாநாட்டுல அவரே பதிவு பண்ணிக்கிட்டார். ஆமா, நான் கூத்தாடி தான், இந்த மாதிரி கூத்தாடி வந்தவன் தான் அப்படின்னு அவரே ஒத்துக்கிட்டாரு. அதை தாண்டி தமிழகத்துல கூத்தாடிகள் இதுக்கு முன்னாடி நாட்டை ஆண்டதே கிடையாதா? அந்த நிகழ்வு இல்லையா? ஏன் 2 பேர் இருந்திருக்காங்களே, அவங்க 2 பேருமே கிட்டத்தட்ட 3 வருஷம் 5 வருஷம்னு கிட்டத்தட்ட 50 வருஷம் ஆண்டுட்டு தான் போயிருக்காங்க. அதை தாண்டி இன்னொன்னு தெரியுமா, இவ்வளவு பேசுறாரு ஆளூர் ஷாநவாஸ் அவர்கள், அவர் சார்ந்துக்கிற கட்சியுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் படம் நடிச்சிருக்காரு தெரியுமா? அப்போ உங்களுடைய தலைவரும் கூத்தாடி தானா? இது ரொம்ப தப்புங்க. அதாவது அவர் பேசுனது இந்த மாதிரி வேற வகையில விமர்சிக்கலாம். ஒரு எதிர்கட்சி, அதாவது கட்சிக்கு வந்துட்டாரு, பொது இடத்துக்கு வந்துட்டாரு விஜய், அவர் விமர்சிக்க வேண்டியதுதான், அவர் விமர்சிக்கப்பட வேண்டியவர் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா அதுக்கு ஒரு முறை இருக்கு. அது இப்படி கூத்தாடின்லாம் சொல்லி விமர்சிக்கிறதுல எனக்கு உடன்பாடு இல்லை, அது ரொம்ப தப்பு.
கடைசி கேள்வி, உதயநிதி அவர்கள் வந்து ஆதவ் அர்ஜுனாவை அந்த ஆளுக்கு அறிவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, அது பிரஸ் வந்து இப்படி மக்களால அதை எப்படி சொல்றது, மன்னராட்சி நடக்குதுன்னு பேசியிருக்காங்களே, அதை என்ன எப்படி பாக்குறீங்கன்னு உதயநிதி கிட்ட கேட்டதுக்கு, எங்கெங்க மன்னராட்சி நடக்குது, மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டு தான் முதல்வர் ஆயிருக்காரு, அந்த அறிவு கூட இல்ல அவருக்கு அப்படின்னு உதயநிதி அவர்கள் சொல்லியிருக்காரு. அதாங்க மறுபடியும் சொல்றேன், இது வந்து ஆதவ் அர்ஜுனா அவர்கள் சொன்னதுக்கு உதயநிதி சொன்ன கருத்து இல்ல அவரோட பதில், அவ்வளவுதான். மறுபடியும் சொல்றேனே, இது எல்லாமே என்னன்னா விசிகேவுக்கும் திமுகவுக்கும் உள்ள ஒரு கோல்டு வார் ஸ்டார்ட் ஆயிருச்சுன்னு அர்த்தம். ரெண்டும் கூட்டணியிலிருந்து பிரியறதுக்கான வாய்ப்பு அதிகமாகுங்கிறதுக்கான விஷயங்கள் தான் இதெல்லாம். அதாவதுங்க ஒன்னே ஒண்ணுதான், விசிகே எப்படி தெரியுமா, தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து டைரக்டா போய் திமுக கிட்ட இந்த மாதிரி ஆட்சியில அதிகாரத்துல பங்கு கேட்க முடியாது, அதுக்கான வாய்ப்பு இல்லை. ஸோ ஆதவ் அர்ஜுனா மாதிரி ஒருத்தரை வச்சு காய் நகர்த்தி பாக்குறாங்க. அதாவது என்னெல்லாம் எப்படியெல்லாம் அவங்க ரியாக்ட் பண்றாங்கன்னு பாக்குறாங்க. இவங்க ஒவ்வொரு விஷயமா பண்றாங்க. அதாவது உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்க. இந்த சீட்டாட்டத்துல அவன் என்ன சீட்டு எகென்ஸ்ட்ல எதிரில் இருக்கிறவன் வச்சிருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம ஒன்று சீட்டை இறக்குவோம். அதை அவன் எடுத்தான்னா, ஓ இந்த இதுல வச்சிருப்பான் நடக்குது, இந்த பூல வச்சிருப்பான் நடக்குது, அப்படி ஒரு டிசைட் பண்ணுவோம்ல. அந்த மாதிரி தான் இவங்க என்ன ஒரு விஷயத்த பண்ணி பாக்குறாங்க. அதுக்கு எப்படி டிஎம்கே ரியாக்ட் பண்ணுது, ஓகே அது கொஞ்சம் பாசிட்டிவா ரியாக்ட் பண்ணுச்சுன்னா ஓகே, இவரே கூப்பிட்டு ஸ்டாலினே கூப்பிட்டு என்ன இப்படிலாம் பேசிட்டு இருக்காரு உங்க பொதுச் செயலாளர், உங்களுக்கு வேணுமா ஆட்சியில பங்கு, சரி அடுத்த தடவை 2 மினிஸ்டர் வாங்கிக்கிங்க அப்படின்னு டிஎம்கே சொல்லுதுன்னு இவங்க விசிகே எதிர்பார்க்கறாங்க. ஆனா அவங்க அதுக்கெல்லாம் செவி சாய்க்கிறதா இல்ல. மறுபடியும் சொல்றேனே, விசிகே டிஎம்கே கூட்டணி உடையும். அப்படி உடைஞ்சா நஷ்டம் விசிகேவுக்கு, லாபம் திமுகவுக்கு. நன்றி.
நன்றி.